ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு லேக்குக்கு தாங்க போக போகிறோம். சொல்லப்போனால் இந்த லேக்கு வந்து ஏற்காடு போகிற வழியிலே அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான். சொல்லப்போனால் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நம்ம ட்ராவல் பண்ணாலே போதும், இந்த லேக்குக்கு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற வழி ஃபுல்லாகவே சேலத்தையே பெருமைப்படுத்துகிற மாதிரி சேலத்தோட சின்னங்கள் நிறையா இருக்கும். அதை பார்த்துட்டே நீங்கள் போகலாம். சொல்லப்போனால் நல்ல இடம் இது. இப்போ வந்து நம்ம புதுசாக வந்து முள்வாடி கேட்லேருந்து ஒரு பாலம் ஒன்று கட்டியிருந்தாங்க. சரி, அந்த பாலம் நான் ஏறவே இல்லை, சரி இதுக்காக ஏறிடலாம் அப்படின்ட்டு அந்த பாலம் ஏறி நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டோம். சரி, அந்த பாலம் ஏறி இறங்கி அடுத்து நம்ம வர்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம்பட்டி ரவுண்டானத்துக்கு தான் கைஸ் வருவோம். இங்கேருந்து நம்ம வந்து நேராக போனால் வந்து ஏற்காடு போயிடலாம். ரைட்டில் எடுத்தீங்கன்னா சொல்லப்போனால் கன்னங்குறிச்சி, அங்கே தான் நம்ம கன்னங்குறிச்சி போகிற வழியில தான் நம்ம வந்து லேக்குக்கு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கன்னங்குறிச்சி வழியாகவும் ஏற்காடு மலையோட அடிவாரம் வரைக்கும் நம்மளால் போக முடியும். சொல்லப்போனால் ரெண்டு பக்கமும் வழி இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கிராமங்களாக இருக்கும். கிராமத்தை சுற்றி இந்த மாதிரி லேக்ஸ் ரெண்டு ஏரி இருக்குது. ஒன்று வந்து புது ஏரி, இன்னொன்று வந்து மூக்கனேரின்னு சொல்லுவாங்க. புது ஏரியை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாருமே அதை வந்து மீன் பிடிக்கிறதுக்காக நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் அது எப்பவுமே வந்து பிஸியாகவே இருக்கும். ஆனால் இந்த பக்கம் மூக்கனேரியோட கதை அப்படி கிடையாது. சொல்லப்போனால் இது வந்து பறவைகள் அதிகமாக வந்துட்டு போகிற ஒரு சொல்லப்போனால் ஒரு சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். ஒரு சின்ன பறவைகள் சரணாலயம் மாதிரி இருக்கும். ஏன்னா போகிற வழியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து காடாக தான் இருக்கும். நீங்கள் போய் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பறவைகள் இங்கே பார்க்க முடியுங்க. நீங்கள் வந்தீங்கனாலே கேஷுவலாகவே ஏரி முழுவதுமே நிறைய பறவைகள் கூட்டம் கூட்டமாக வசிச்சு வரும். சொல்லப்போனால் இந்த இடத்த பறவைகள் சரணாலயமாகவே சொல்லப்போனால் மாற்றி வச்சுருக்காங்க. இந்த மூக்கனேரியோட பரப்பளவு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு ஏக்கர். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அமைக்கப்பட்ட சின்ன சின்ன தீவுகள் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு தீவுகள் மனிதர்களால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தீவுகள்லாம் எதுக்காக அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. இந்த மூக்கனேரி அப்படிங்கிறது பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது. பட் ஆனால் அந்த காலத்தில் அதிகமாக மீன் பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தி வந்திருக்காங்க இந்த இடத்த. ஆனால் பொழுதுபோக்கில் இது வந்து மக்கள் வந்து அதிகமாக குப்பைகளை கொட்டுற இடமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஏரியை எப்படியாவது சீரமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேலம் சிட்டிசன்ஸ் கோரம் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமாக தான் இந்த ஏரியை சீரமைச்சு இந்த நாற்பத்தி ஏழு தீவுகளையும் ரெடி பண்ணி அவங்க வந்து இந்த ஏரியை வந்து புதுப்பிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏரியோட லெவலே மாறிடுச்சு. சொல்லப்போனால் இந்த ஏரி வந்து எல்லாருமே வந்து போகிற ஒரு விசிட்டிங் பிளேஸாகவே மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணதுனால தான் இன்றைக்கி வந்து இது பறவைகளோட சரணாலயமாகவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஒம்பது மாதங்களாக மறுபடியும் வந்து ஏரியை புதுப்பிக்கிற வேலை நடந்துட்டு இருக்கு. ஏரியை சுற்றி இருக்கிற அந்த ஐம்பத்தெட்டு ஏக்கரை சுற்றியுமே நடைபாதை அமைக்கிற பணி நடந்துட்டு இருக்கு காய்ஸ். அதனால இப்போ வந்து மறுபடியும் வந்து இந்த ஏரியை சுற்றி நிறைய வந்து ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சொல்லப்போனால் இன்னொரு ஆறு மாசத்துல இந்த ஏரி பயங்கரமாக ரெடி ஆகிட்டும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்குண்டான வழிகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ கூட இந்த ஏரிக்கு வந்து நிறைய மக்கள் விசிட் பண்ணுறாங்க கைஸ். சொல்ல போனால் கொஞ்சம் அமைதியாக வந்து ரிலாக்ஸ்டாக இயற்கை காற்றை வாங்குறதுக்காகவே இந்த இடத்துக்கு வராங்க. சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எந்த உங்களுக்கு எந்த ரெசல்யூஷனும் கிடையாது. நீங்கள் வரலாம், டேரெக்டாக வந்து உட்காரலாம், சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மத்தியான டைமில் இந்த மாதிரி கல் மீன் கூட இங்கே கிடைக்கும். இங்கே வந்து போட்டு தராங்க. அதுவும் கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கும். இங்கே பிடிக்கிற மீன்களை இவங்களே எடுத்து சுத்தம் செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கம்மியான ரேட்லேயே தான் கிடைக்கும். நீங்கள் மத்தியானம் போனீங்கன்னா கண்டிப்பாக போங்க, அங்கே போய் விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது நானும் என் ஃப்ரெண்டும் போயிருக்கப்போவே இந்த கொக்குகள்லாம் வந்து கூட்டமாக இருந்து மீனை வேட்டையாடுற சீனை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. சொல்லப்போனால் நாங்கள் போனப்போ பயங்கரமாக கூட்டம். கொக்குங்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், உட்காந்து எல்லாம் மீனை வேட்டையாடிட்டு இருக்கோம். அந்த ஆப்போசிட் தீவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தான் அவங்கெல்லாம் வந்து கூடு கட்டி குடும்பமாக வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த தீவு ஃபுல்லாகவே வந்து வெறும் எல்லாமே கொக்காவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கனாலே தெரியும், பார்த்தீங்களா ஒவ்வொருத்தராக வந்து வேட்டையாடிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போகிற மாதிரி அவங்கவுங்க தீவுக்கு போகிறாங்க. சொல்லப்போனால் நிறைய கொக்குகள் காய்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ரிலாக்ஸ்டாக இந்த சைடு வந்தீங்கனாலே பாருங்கள் பயங்கரமாக இருக்கும். சொல்லப்போனால் பீஸ்ஃபுல்லான இடம். நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை திருப்புனா இந்த பக்கம் ஒருத்தன் மட்டும் தனியாக நின்று வேட்டையாடிக்கிட்டு இருக்கான். இவன் வழியே தனி வழிதான் போல இருக்கு. தண்ணிக்குள்ளே போயெல்லாம் மீனை பிடிச்சிட்டு வராங்க. நானும் நினச்சேன், சரி என்னடா அவன் உள்ளே போனோன்னு ரொம்ப நேரமாக ஆளையே காணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா பொசுக்குன்னு இங்கேருந்து வரான்.
வாங்க மாப்பிள.
மாப்பிள்ளையா? யாரா நீங்க? என்னடா ஓட்டையெல்லாம் போட்டு வர்றீங்க?
ஆட்டைய போடுத்தான்.
சரி நம்ம கிளம்புவோம், அவன் வேலையை அவன் பார்க்கட்டு அப்படின்ட்டு சரி நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். சொல்லப்போனால் இந்த மூக்கனேரி வீடியோ உண்மையிலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு காய்ஸ். இந்த இடம்லாம் ஆல்டர் ஆனதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம திரும்பி வருவோம் இந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுக்காக. சரி காய்ஸ், இந்த வீடியோ இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு வேற லெவலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் காய்ஸ். See you.